பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மார்கழி மாதத்தில் வந்து பூரம் நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்டவர்கள். ஸோ இந்த சுக்கிர பகவானின் மாற்றம் வந்து மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதியானது சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். அதகையினால் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வீடு சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல விடியல் காலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சகோதர சகோதரிகளிடத்தில் தாய் தந்தையரினுடைய சொத்துக்கள் வருவதும் இவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் பகவானின் மாற்றமானது சூரியனுடன் சேர்ந்து ஐந்தாம் இடத்திற்கு வருவதனால் பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். சூரியனும் செவ்வாயும் மார்கழி மாதம் பத்தாம் தேதிக்கு மேல் ஒன்று கூடக்கூடிய ஐந்தாம் இடத்தில் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களில் இருக்கக்கூடிய பெண்கள் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கலாம். அறுவை சிகிச்சை மற்றும் குழந்தை பேறு, ஒரு சிலருக்கெல்லாம் சிசேரியன் ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் செவ்வாய்க்கு பரிகாரம் பண்ணுறது நல்லது. சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வழிபாடுகள் செய்யலாம். பூரம் நட்சத்திரக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரஹோரையில் சுக்கிரனை வழிபாடு செய்ய கடன் தொல்லைகள் நீங்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் மேன்மை அடையும். சனி பகவானின் மாற்றமானது இவர்களுக்கு கும்பராசியில் வரக்கூடிய இந்த சனி ஏழாம் இடத்தில் சனியும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருப்பதனால் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்டது, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது கிட்னி ஸ்டோன்ஸ் மற்றும் வயிற்றில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில், மாதவிடாய் பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வதும் மற்றும் ஆலயங்களுக்கு குங்குமம் தானம் செய்வதும் இந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும்.